நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself சேனலுக்கு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல இந்த பிஜிடிஆர்பிக்கு ஏற்கனவே நம்மளுடைய முந்தைய பதிவு பார்த்தீங்கன்னா தெரியும். இனிமேல் வரப்போகிற காலங்களில் TET தேர்வு பிஜிடிஆருக்கு கூட வரலாம் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஸோ அந்த வகையில் அது ஒரு ட்ரெண்டிங்காக போய்கிட்டே இருக்குது. சரி, இனி நம்மளுடைய விஷயத்துக்கு வருவோம். இந்த பிஜிடிஆர்பியில் நாம் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் எந்த மாதிரியான ஒரு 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 ஸ்ட்ரெயிட் லைன் மெத்தட் ஃபாலோ பண்ணோன்னா நாம் ஜெயிக்க முடியும் அப்படின்றதுக்கான ஒரு தீர்வு நாம் பல முறை சொல்லியிருந்தாலும் ஒவ்வொரு முறையும் we are finding a new solution for a problem. ஏன்னா ஒரு ப்ராப்ளத்துக்கு பல சொல்யூஷன் இருக்கும். அதில் நான் ஜெயித்த விஷயங்கள் நிறைய சொல்லியிருப்போம், நிறைய பேர் ஜெயித்த ரகசியங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம வந்து எப்படி வந்து ஒரு ஷார்ட்கட் மெத்தடில் நம்ம அதிகப்படியான மார்க் வாங்க முடியும் அப்படின்றதுக்கான ஒரு பதிவு. நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கான ஈஸியஸ்ட்டு சாப்டர் எடுத்துக்கங்க. அதில் முழு மதிப்பெண் பெறுவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அந்த சாப்டர், நல்லாவே தரவு பண்ணுற மாதிரி இருக்கும். நிச்சயமாக அதில் ஒரு 50% உறுதியாக இருக்குங்க. 10 யூனிட்னா ஒரு யூனிட்டுக்கு சராசரியாக 10 கொஸ்டின்ஸ் வச்சுக்கிட்டா கூட ஒரு 5-6 யூனிட்டில் நீங்கள் வந்து முழு மதிப்பெண் பெறுவதற்கு முயற்சி செய்யணும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு 60 மதிப்பெண்கள் நீங்கள் ஈஸியாக வாங்கிடணும். அதை தரவு பண்ணுங்க. மித்த பாடத்தை பொறுத்த மட்டும் கண்டிப்பாக வந்து அந்த யூனிட்ல உள்ள 10 கொஸ்டினுமே உங்களுக்கு கஷ்டமானதாக இருக்காது, நிச்சயமாக இருக்காது. ஒரு 3 கொஸ்டினாவது ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு 4 கொஸ்டின் 4 சாப்டர் வச்சுக்கிட்டா கூட ஒரு 4 × 3 12. அப்போ 6 சாப்டர்ஸ் வந்து நல்லா தரவு பண்ணியிருக்கோம். இல்லை 5 சாப்டர்ஸ் நல்லா தரவு பண்ணியிருக்கோம், முழு மதிப்பெண்கள் 50 மதிப்பெண்கள். இன்னொரு சாப்டர் ஒரு 50%க்கு மேலே பண்ணியிருக்கோம், ஒரு 7 மதிப்பெண்கள், அப்போ 57. மிச்சம் எல்லாத்துலேயும் சேர்ந்து ஒரு 4 4 மதிப்பெண்கள் வச்சா கூட ஒரு 16 மதிப்பெண்கள். ஒரு 57 + 16 அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 73 மதிப்பெண்கள் வந்து வந்துடும். ஷேராக நான் சொல்கிறது. இந்த 73 மதிப்பெண்கள் உறுதியாக நமக்கு வந்து தெரியும். சரி, அப்போ மீதம் ஒரு 40 கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லைங்களா, தெரியாது அப்படின்ற கொஸ்டின்ஸு. ஸோ அந்த கொஸ்டின்ஸில் நீங்கள் ரொம்ப தெளிவாக நீங்கள் வந்து அதுக்கு வந்து போடணும். நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு ஒன்றுமே தெரியலை அப்படின்ற பட்சத்துக்கு மட்டும் நீங்கள் ஒரு சூஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஓரளவுக்கு ரொம்ப நிதானித்து யோசித்து பண்ணீங்கன்னா அந்த 40 கொஸ்டின்ஸில் ஒரு 20 கொஸ்டின் கண்டிப்பாக எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கும், அதை விட்டுடுங்க. அந்த 20 கொஸ்டின்ஸில் ஒரு 10 அடிச்சிங்கன்னா 80. இந்த 10 மதிப்பெண்கள் தான் உங்களை வந்து கொண்டு வரும்.
ஸோ 60 பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாங்கிடுவாங்க, 70 கூட வாங்கிடுவாங்க சப்ஜெக்டில் அவுட் ஆஃப் 110. அந்த 10 மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு நீங்கள் தெரியாமல் ஏபிசிடின்னு போட்டிங்கன்னா அது சரியாக வராது. இங்கே நிதானத்தை கடைபிடித்து கொஞ்சம் ரீகால் பண்ணி பார்த்து ஒரு உத்தேசமாக போட்டிங்கன்னா அந்த 20க்கு ஒரு 10 எடுப்பதற்கு முயற்சி செய்யுங்க. அந்த 20 ஒன்றுமே தெரியாது, அந்த ஒன்றுமே தெரியாததுக்கு ஏதாவது ஒரு ஆப்ஷன் நீங்கள் கொடுத்து வைங்க. அதில் ஒரு ஃப்ளூக்கில் 1 2 மதிப்பெண்கள் அப்படி வந்தால் கூட ஒரு 75 நீங்கள் ஷேராக வச்சுக்கோங்க. இந்த 75 போக மிச்சம் 25 இருக்குது பாருங்கள். இந்த 25ல் எஜுகேஷன் psychology உங்களுக்கு கண் போல காத்து உங்களுக்கு கண் போல மார்க் வரக்கூடியது. ஸோ அந்த எஜுகேஷன் சைக்காலஜியில் நீங்கள் ஒரு 25 மதிப்பெண்கள் வாங்கணும், ஜிகேயும் இதுவும் சேர்ந்து. அங்கே ஒரு 10 யூனிட் இருக்குது, இங்கே ஒரு 10 யூனிட் இருக்குது சார், மொத்தம் 20 யூனிட் இருக்குது அப்படின்னு சொல்லாதீங்க. ஜிகே பொறுத்த மட்டும் நீங்கள் அப் டு 10th வரைக்கும் நீங்கள் படித்த விஷயங்களை தான் கொஞ்சம் ரீகால் பண்ண போகிறீங்க. அதை ஒரு பேடனாக நினைக்காம அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நீங்கள் படிக்கக்கூடிய ஹவர்ஸில் அதுக்கு ஒரு 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எஜுகேஷன் சைக்காலஜிக்கு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுங்க. டோட்டலாக 6 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா 3 ஹவர்ஸ் இதுக்கு ஒதுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு வரும். நீங்கள் ஒவ்வொரு முறையும் உங்கள் சப்ஜெக்டை படிக்க படிக்க உங்களுக்கு ஆர்வமாக இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் காமர்ஸ் படிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கும் ஜிகேயை விட. அப்போ நான் காமர்ஸே படிச்சுக்கிட்டே இருந்தேன்னா அந்த எஜுகேஷன் psychology ஜிகேயை விட்டுருவேன். ஸோ அதற்கு முக்கியத்துவம் கொடுங்க. அப்போது ஈஸியான சாப்டரில் ஒரு 55+, அந்த மீதம் இருக்கக்கூடிய 40-50 மதிப்பெண்களில் ஒரு 25, டோட்டலாக ஒரு 75. எஜுகேஷனல் psychology மற்றும் ஜிகேல 20 + 5 25, 3 டிஜிட். அந்த 100 வாங்கிட்டீங்கன்னா நிச்சயமாக வந்து ஈஸியாக நீங்கள் உள்ளே வரலாம். அது எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும். அப்போ 100 மார்க் பெறுவதற்கு இதுதான் ஒரு சிறந்த வழியாக இருக்கும். எல்லாமே கஷ்டம்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக இருக்காது. நிச்சயமாக உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 5 யூனிட் ஈஸியான யூனிட்டாக இருக்கும். அதை ஈஸி ஆக்குங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதுக்கு அதிகப்படியான மதிப்பெண்கள் வாங்கிட்டீங்கன்னா நிச்சயமாக ஒரு 5 யூனிட்டில் நீங்கள் ஃபுல்லாக வாங்கிட்டீங்கனாலே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி சைக்காலஜியை பொறுத்த மட்டுக்கும் வேணால் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எஜுகேஷன் ஈஸியாக பண்ணிடலாம். கமிட்டி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய புது சிலபஸ் பூராமே அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. மைக்ரோ டீச்சிங், ப்ளூம்ஸ் டாக்ஸானமி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ teaching learning process, AI technology தான் இருக்குது. அப்போது இதில் ஒரு சின்ன கான்சன்ட்ரேஷன் வச்சா கூட ஈஸியாக ஒரு 10 மதிப்பெண்கள் வந்துடும். அப்போ மொத்தத்துக்கு அந்த 100 மதிப்பெண்கள் யார் பெறுறாங்களோ அவங்க நிச்சயமாக வந்து உள்ளே வர முடியும். கொஸ்டின்ஸ் மேலோட்டமாக கேட்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் நுனிப்புல் மேயாதீர்கள். நன்றாக ஒரு சிந்திச்சு ஒரு முடிவெடுங்க. இந்த ஒரு 40 நாள் கரெக்டாக இருக்குது. இன்னும் இந்த 40 நாளையும் எப்படி வந்து அடைகாப்பது போன்று நீங்கள் ஒரு நல்ல முயற்சி எடுத்தால் அது வெற்றியாக முடியும் நான் நம்புகிறேன். ஸோ இந்த டிப்ஸை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக இதுதான் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றதை நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும். கிட்டத்தட்ட 25 வருடங்கள் கழித்து நான் வந்து அந்த Exam எழுதுனேன். அப்போது அந்த 25 வருடங்கள் கழித்து எழுதும்போது, ஆனால் 93ல் படிச்சுட்டு 2012ல், அப்போது கிட்டத்தட்ட 20 வருடங்கள் மேலே ஆகுது. அந்த 20 வருடங்கள் கழித்து படிக்கும்போது நிச்சயமாக நமக்கு ஈஸியானது உள்ள டாபிக் மட்டும் படிக்கும்போது நிச்சயமாக வந்து நமக்கு வந்து ஒரு ரீகால் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த முறையில் தான் நம்ம மதிப்பெண்களை நாம் வந்து எடுக்கணுமே ஒழிய எல்லாத்தையும் மேலோட்டமாக படித்துவிட்டு ஒரு டெப்த்து ஒரு ரவுண்டு போடலை அப்படின்னா மதிப்பெண்கள் வராது என்பதை நினைவு கொள்ளுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெப்த்தாக படித்தா தான் ஈஸியாக நம்ம ஆன்சர்ஸ் பண்ண முடியும். மேலோட்டமாக படித்தா கண்டிப்பாக பண்ண முடியாது. 5 டாப்பிக்கில் ஃபுல் மதிப்பெண்கள், மிச்சம் ஒரு டாப்பிக்கில் ஒரு 75%, அடுத்த டாப்பிக்லாம் ஒரு 30%, ஒரு 75, எஜுகேஷன் ப்ளஸ் psychology 100. ஆக இந்த 100 மதிப்பெண்கள் நிச்சயமாக உங்களுக்கு வேலைக்கு போகிறதுக்கு உதவும் நான் நம்புகிறேன். இதை உங்கள் நண்பர் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துரு பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.